ஊருக்கு வரும்போது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க இப்போ. அதை பற்றிலாம் நம்ம அந்த இங்கிலீஷில் படிங்க. 1100 இங்கிலீஷில் படிக்கவா? 11,000மா? 11,000மா? சரி வாங்கித்தாங்க, யாரு வேணாங்கிற. அக்காவுக்காக வாங்கி தரேங்கிறிய, பாசமாக வாங்கித்தாங்க. இங்கே சின்ன துண்டு இருந்தால் கூட கொண்டு போயிடுவாங்க. அடப்பாவிய, துண்டுவா? துண்டு எடுத்து கொண்டு போய் மூக்குச்சளி சிந்த வெட்டு வச்சுக்கிடுவாங்களோ? இருக்கலாம். இந்த மொபைலுக்கு நெட்டு தேவையில்லை, 3வது மாடியிலேருந்து விழுந்தாலும் உடையாது. அடப்பாவிங்களா, அப்படி இல்லாமல் மொபைல் கண்டுபிடிச்சிருக்காங்க. 3வது மாடியில் தூக்கி போட்டு தூக்கி போட்டு ஒவ்வொரு செல்லையும் டெஸ்ட் பண்ணுவானுங்களா? சரி, நல்ல ஐடியா. விற்றுருவாங்களா? விளங்கிரும். அப்போ அந்த மொபைல் ஆமாக்காவா? அப்போ அந்த மொபைல் அவ்வளோதான், நெத்துக்கு காசாக்கி இருப்பாங்க. பாவம் அந்த பையன், புதுசாக வாங்க எவ்வளோ கனவுகளோட ஆசையாக சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு, ஆமாம், ஓட்டி பார்த்து வீட்டுக்கும் காசு அனுப்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஃபோனை வாங்கியிருக்கோம் அந்த பிள்ளை. இது திருடுறாங்க பாருங்க, திருடுறவங்கெல்லாம் என்ன செய்யறது? அவங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருடை ஒழிக்க முடியாது. அடுத்த வீட்டு பொருளுக்கு ஆசைப்படுறானுங்களே இவங்கெல்லாம், நல்லா இருப்பாங்க. என்னத்த சொல்கிறது? இருந்து இருந்தும் கஷ்டப்பட்டு உள்நாட்டிலேருந்து கடனை உடனே வாங்கி சம்பாரிச்சு 4 பேரை போல வருவோம்ட்டு வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறவங்க அவன்ட்டு பொருளை திருடுறாங்களே, அவன்லாம் நல்லா இருப்பானா? இங்கே எல்லாம் கஞ்சா அது வேறையா? அப்போ அதுக்காகவே போனை வாங்கி அடப்பாவி, எவன் வீட்டு பொருளை எடுத்து எவன் விற்றுப்பிட்டு கஞ்சா குடிக்கிறது? அட கொடுமையே கொடுமையே, இந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது? அப்படியா? அது வேறையா? பையன் இல்லையாம்ல. பிரதீப்பு இருக்கியா? அந்த நியாயத்தை கேட்க மாட்டியா நீயே? ஐயோ, இந்த அனாமிகா நீ கூட வந்து கேட்க மாட்டியா? இன்னும் இவ்வளோ நேரம் ஆச்சு, 5 பேர் தான் வந்திருக்கா லைவுக்கு. பிரதீப்பு, அனாமிகா வர முடியுமா முடியாதா? நான் கொசுக்கடியோடு உட்காந்துருக்கேன். தமிழ் செல்வியை கூட காணோம். அது நேரத்துக்கு மாடு பால் கறக்க போயிருக்கும் பாவம், அது என்ன செய்யும்? இருக்கேனக்கா, அப்பப்போ வந்து இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு போ. இல்லை கமெண்ட்டாச்சும் போடு, இல்லை ஒரு பாட்டை பாடு, இல்லை வேற என்ன? யாருமே இல்லை. அழகுராஜா கிட்டேயும் இந்த டேவிட்கிட்டையும் என்னத்தை பேசுறது? இந்நேரம் டேவிட் எத்தனை குட்டிச்சவர் இறங்கி ஏறி அங்கே அங்கே ஒரு 15 கமெண்ட்டு போட்டுட்ருப்பாரு. ஓ, இப்போத்தான் பாயிண்ட் பிடிக்கிறீங்க அக்கா. எனக்கு இப்போ தானே புரிஞ்சிருக்கு.
அங்கேயும் கொசு கடி. ஆமாயா, கொசுவா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பிச்சு பெடல் எடுக்குது. நான் அப்படி தான் கொசு அடிக்கிறேன்னு சொல்லி மொபைல் ஸ்டாண்டை தட்டி விட்டு மொபைல் ஸ்டாண்டு விழுந்து மொபைலு விழுந்து ஆக போச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு என் நிலமை. என்ன செய்கிறது? பிரதீப், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அழகு வீட்டில் வந்து கடைக்கு போனாதான் தெரியும். டேவிட் இருக்கீங்களா? இந்த டைம் பாரு, டைம் பாரு, பால் கறப்பாங்க. ஆமாம், அவ கறப்பா. அவளுக்கு அந்த நேரம் என் மணி என்ன? நிஜம்தான். இப்போ போயேன் 8 மணியா? நேரம் பால் கறந்து டிப்போவில் ஊற்றிட்டு வந்திருக்கும். 7:30 மணிக்கு கறக்கும். நேரமெல்லாம் கறந்து வேலையை முடிச்சுட்டு ஏதாவது சாப்பாடு செய்யறதுன்னு செஞ்சுட்டு லைவை போட்டுருக்கோம். தமிழ்ச்செல்வி அக்கா, பிபி வில்லேஜ் 75. அதே சரண் அண்ணா தான் அதே ஒவ்வொரு லைவாக போயிட்டு வர்றாரு, மெதுவாக மெதுவாக வர்றாரு. இன்றைக்கி அவ்வளவுதான். இன்றைக்கி நம்ம லைவ் அவ்வளோதான். ரொம்ப ஸ்லோவாக போகுது 2-3 நாளாக, என்னன்னு தெரில. தோசை தானா? மத்தியானம் தான் பிரியாணி தானே. எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை தான் ஏதாவது வாங்கணும். நாளைக்கெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டோம். சரி, தோசையை சுட்டு சாப்பிட்டு. இந்த பிள்ளை வராது போல. இது லைவ்.